என்னை பார்த்து வழி மறித்தாய். பரமேஸ்வரி. ஓம் காளியாய நமகே. ஓம் மங்களவல்லிதாய போற்றி. ஓம் மனோன்மணிதாய போற்றி.
ஆ ஆ ஆ.
வனத்தில் வாழுகின்ற வனக்காளியை வந்து வரம் எனக்கு தர வேண்டும். இல்லை என்றால் பங்கும் பகையாளி எதிராளி வெல்ல முடியாது. நீதான் தாய் எனக்கு துணை புரிய வேண்டும். வனக்காளியை, வனக்காளி
பேராண்டி,
தாயி கண்ணி ஏலக்கண்ணி என்னை கண்டு வழிமறித்து விட்டாள்.
பேராண்டி, ஆ
பாவை ஏலக்கண்ணி பார்த்து வழிமறித்தாள்.
ஆஹா சரி.
ஏழு சத்திக்கோடு போட்டு சென்று விட்டாள். சத்தியம் தவறாதவன் எப்படி தாய் இங்கிருந்து நான் பரமனை காண்பது?
ஆஹா பேராண்டி, நீ பரமனை பார்த்து பாஸ்பரை கண்ணை பெறப்போ, ஏலக்கண்ணை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என் சத்தியத்துக்கு பங்கு வருமே.
சத்தியத்துக்கு பங்கு வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி உன்னுடைய உருவத்துல போனாதானே உன் சத்தியத்துக்கு பங்கம்.
ஆமா, அதனால உன் உருவத்துல நான் இருக்கிறேன், நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
அதனால உன்னுடைய உருவத்தை எனக்கு தருகிறார்.
ஆமா, எனக்கு தருகிறேன்.
காளியினுடைய உருவத்தில் சத்திக்கோடு தாண்டினால் சந்திரகுலத்துக்கு பங்கம் இல்லை.
ஆ ஆக ஆஹா பங்கம் இல்லை.
அப்படியா?
ஆமா, காளி உருவத்தை குறிக்கிறேன்.
அப்ப காளி உருவத்தை எனக்கு கொடு, என் உருவத்தை நீ எடுத்துக்கோ.
ஆகட்டும்.
வருகிறேன்.
காது வாங்கி 10 நாள் ஆகிடுது. அதுக்கு ஏதோ பூ வாங்க போயிருந்தேன். ஆ.
போடலையா?
ஈரப்புடையோட வந்து வெள்ளை புடவை தான் கட்டணுங்கிறதில்ல, தலையோட குளிச்சுட்டு ஈரப்புடையோட வரும்.
ஆனால் ஆளால் அழகு பண்ண அந்த அர்ஜுன மகாராஜா இருந்தா இப்படியா சாப்பிடுவாங்க?
வேண்டாம்.
போட போட திங்கிறியே, நீ யாரு?
குறைந்தபட்சம் ஒரு வருஷம் நம்ம இப்போ நாகரிகமாக 30,
நான் தான் இந்த வனத்தை ஆளக்கூடிய வனபத்திரகாளி.
காளிகா தேவி அம்மா,
60, 90ன்னு வச்சுக்க மாட்டோம்.
ஆமா
அது முறையில்.
இவ்விடத்திலே பறி கொடுத்த மன்னனாகி அர்ஜுனன் இருந்தாரே,
ஏன்னா ஆம்பளை வச்சுக்கிறது.
ஆமா.
அவர் எங்கம்மா?
அந்த காலத்து மூதாதைகள் என்ன ஒரு வருஷத்துக்கு
அவர் ஒரு கால வலித்தூர் போயிட்டு இருக்கிறா அப்படி.
நானும் பெண்ணு, நீயும் பெண்ணு, நான் அவருக்கென்றே பிறந்தவன்.
ஆமா. ஆ
அவரை நான் கல்யாணம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி.
அதனால நீ இங்கே இரு, ஒரு காதலத்தில் போறான்.
ஆ ஆ போயிருக்கிறாரு. இப்போ அவர் போய் பாரு போ.
ஒரே எட்டுல பிடிச்சிடுறேன்.
ஆ ஒரே இடத்துல பிடி.
போற போய்
ஐயே!
தங்கமரே, எங்க போனாலும் ஒண்ணு விடுறதில்ல. என்ன கல்யாணம் செய்து விட்டுதான் நீ போய் ஆகணும்.
ஓம் நம சிவாய சிவாய சங்கராய நீலகண்டாய நம. தாயே, என்ன
திருமணம் செய்த பிறகு போ.
முடியாது. நான் பரமனை கண்டு வர வாங்கி வரும்போது உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
அப்படியா? ஏண்டி பரமனை தேடி வரவாங்கி வந்து கல்யாணம் செய்யறாங்க. இந்த கொஞ்சம் மாலை தேடிக்கு போனா என்ன ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன்? என் கருத்து போது வெளுத்து போனா என்ன கண்ணெடுத்து சாமி நீ பார்க்க மாட்டேன். சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்றவர்கள் எப்ப மத்தலாம் தாடி மீசியோட அப்படியே தவகோலத்தோட அங்கேயே இருந்துடுறாங்க. நீ வரும் வரையா வரும் வரைக்கும் என் மாறு இப்படி இருக்குமா? என் கருத்து தலை வெளுக்காது இருக்குமா? எந்த ஆம்பளையும் வெளுத்து போச்சுன்னா கிளவின்னு சொல்லி திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால எனக்கு கல்யாணம் செஞ்சுட்டே போகணும்.
எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ முனிவர்கள், எத்தனையோ பேர்கள் அங்கே சென்று தவத்தில் அமர்ந்து சிவனுடைய திருவிளையாடலில் அகப்பட்டு
ஆமா,
அவர்களுடைய உடல் எல்லாம் கன்னி புற்றாக வளர்ந்து பல ஆண்டு காலமாகிறது, பல வருடங்களாகிறது.
ஆமா,
அத்தனை வருட காலம் நீ போய் அப்படி தவத்துல இருந்துட்டா என் வயசு அப்படியே இருக்குமா?
உண்மைதான் இருக்குமா?
என் இளமை அப்படியே இருக்குமா? அதனால
எனக்கு திருமணம் செய்துட்டு தான் போகணும்.
கருத்த கூந்தல்
வெளுத்து போனா திமிர்ந்து ஏற எடுத்து பார்க்க மாட்டேன், கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன்.
அப்படியா? கண்ணை கருத்த கூந்தல் கண்ணை வெடிக்காமலே வெடிக்காமலே கருத்த மரம் தாயே பெற்று.
எழுந்த மாதிரி தெரியாமலே தெரியாமலே
ஓஹோ, எப்படி எப்படி?
கருத்த கூந்தல் வெளுக்காமல் இருக்க கருத்த வரம் வாங்கி வருகிறேன். உன்னுடைய நிமிர்ந்த மாதிரி சரியாமல் இருக்க ஈசன் வரம் வாங்கி வருகிறேன். உன் முத்து முகம் சோறாமல் இருக்க முக்கண்ணன் வரம் வாங்கி வருகிறேன்.
இது எப்படி நம்புறது?
பாவை முகம் ஆடாமல் இருக்க பரமன் வரம் வாங்கி வருகிறேன்.
ஆஹா, இது எப்படி நம்புறது நானு?
இதோ என் தாய் மீது ஆணை, என் தாய் மாமன் திருநாமத்தின் மீது ஆணை, ஆகாயம் சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, இதோ சத்தியம்.
ஆகட்டும், போய் வர வாங்கிட்டு வந்த பிறகு என்ன திருமணம் செய்திருக்கிறேன்.
ஆமா, அதுவரை எனக்காக காத்து போய் வருகிறேன்.
அப்படி ஆகட்டும், ஆகட்டும்.
இவ்விதமாக அர்ஜுன மகாராஜன் வேலை கண்ணியிடத்தில் விடுவித்து 10வது வனத்திலே காலெடுத்து வைக்க 10வது வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய கெண்ட பேரண்டு கன்னி கூந்தல் அழகி மைக்கண்ணி அழகி இப்பொழுது சபைக்கு வருகிறார். அவரால் மட்டும் அறியலாம்.